சக்தியின் பாலனே சென்னிமலை அமர்ந்த குருபரனே குன்றெல்லாம் குடிகொண்ட குஹனே கார்த்திகேயனே ஞானத்தை பொழிந்திடும் தண்டபாணியே திருக்குமரனே மலையேறி நின்ற முருகா சரணம் ஷண்முகா. அசுரரை மாய்த்த மாலவன் மருகனே தேவர் குலம் காத்தவனே வஞ்சமிலா மனநிலை தந்தருளும் திருக்குமரனே ஆவினன் குடிபாலகனே ஆதிபழனி ஆண்டவனே மலையேறி நின்ற முருகா சரணம் ஷண்முகா. தந்தைக்கு உபதேசித்தவனே நீலகண்டனின் திருமகனே வெண்ணீரு அணிந்தவனே வேதப்பொருள் ஆனவனே சென்னிமலையில் உன்னழகை காண கண்கள் பணிந்திடுமே மலையேறி நின்ற முருகா சரணம் ஷண்முகா. ஆறு படை வீடழகா அஷ்ட ஐஸ்வர்யம் தரும் முருகா அடியவர் குறை தீர்க்கும் வள்ளிமயில்.